எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிற பதிவு என்னங்கன்னா, நம்ம கூட தினமும் பேசிகிட்டு இருப்பாங்க ஒருத்தர், பிரியமாக பேசிகிட்டு இருப்பாங்க. சொந்தக்காரராக இருக்குது, ஃப்ரெண்ட்ஸாக இருக்குது, இல்லை பசங்க பிள்ளைகளா இருக்கட்டும், ஏதோ பேசிகிட்டே இருப்பாங்க. திடீர்னு ஒரு சின்ன சங்கடத்தினால எதுவுமே இருக்காது, தப்பே இருக்காது, ஆனால் வந்து தப்புன்னு நினச்சிட்டு பேசாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி பேசாமல் இருந்ததுன்னா ரொம்ப அது வந்து மரணத்தை விட கொடுமையானது அதுங்க. அந்த மாதிரி வலி இருக்குது, மரணத்தை விட வலி இருக்குது. அதே மாதிரி முதுமையில் தனிமை, அது வந்து அதை விட கஷ்டங்க. கஷ்டம்னால் கஷ்டம். முதுமையில் தனிமை வந்து அறுபது வயசுக்கு மேலே ஆனவங்கள குழந்தைங்க இப்போ பார்க்குறதில்ல, பேசுகிறது பார்க்கறது இல்லைனாலும் விட பேசுகிறதும் கூட இல்லை, பேசுகிறதில்ல. இந்த அங்கே தூர தொலைவில் இருக்கிறவங்க, இங்கேருந்து சென்னையில் இருக்கிறாங்க, பெங்களூரில் இருக்காங்க, அப்புறம் பார்த்தா ஃபாரினில் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரு வீடியோ காலில் போட்டு அந்த குழந்தைகள காமிச்சாலும் கூட பரவாயில்ல, அதில் காமிச்சா கண் திருஷ்டி பட்டுருமாங்க நம்ம பார்த்தா. அந்தளவுக்கு நம்ம கேவலமாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறது பெரியவங்க பெரியவங்க கிட்ட வந்து அந்த மாதிரியும் கூட ஒருத்தர் ஒவ்வொருத்தர் காட்டுறதில்ல. அந்த மாதிரியெல்லாம் இப்போ நடக்குது. அந்த மாதிரி தெரிஞ்சவங்க நிறையா சொல்லிகிட்டே இருக்கிறாங்க என்கிட்ட. அதைத்தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கிறேன். எனக்கு கஷ்டமாக இருக்குது அதெல்லாம் கேட்குறதுக்கு. அது வந்து நம்ம வந்து எப்படி சொல்கிறது, மரணத்தை விட அதெல்லாம் கொடுமையானதுங்க. இதையெல்லாம் கேட்குறது வந்து இந்த மாதிரி பார்க்குறது, பசங்க பேசாமல் இருக்கிறது, இந்த குழந்தைங்க ஃபோட்டோ காமிக்கிறது, இந்த ஸ்கூல் லீவில் வர்றாங்க இருக்கிறாங்க பாருங்கள். ஸ்கூல் லீவில் எல்லாமே பேரன் பேத்தி, மகன் மகனை மருமக எல்லாமே வருவாங்க. ஆனால் ஒருத்தர் வீட்டுக்கு வரலின்னா அந்த கஷ்டம் வந்து அவங்களுக்கு மரணத்தை விட கொடுமையானது கஷ்டங்க. அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வந்துங்க முதியவர்கள் இருக்கிறாங்கல்ல, முதியவர்கள் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டுருவாங்க. அதே மாதிரி குழந்தைங்க பிறந்தது வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதையெல்லாம் நம்மளுக்கு பார்க்கும்போது நம்ம மரணத்தை விட கொடுமையானதாக தான் நம்ம பார்த்துட்ருப்போம். ஏன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அதெல்லாம் பார்க்கும்போது. நம்ம உயிரோடு இருக்கிறத விட செத்துடலாம் அப்படின்ட்டு இருக்குது எல்லாம் பார்க்குறக்கு. ஆனால் செத்திருந்தாலும் கூட பா செ சாகிறதும் கூட கஷ்டம் இல்லை, ஆனால் அதை வந்து பார்க்குறதுனா அவ்வளோ ஒரு கஷ்டம். ஆனால் முதியவர்கள் வந்து வேதனைப்படுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த காலத்தில். ஏன்னா அந்தளவு பண்ணுறாங்க. ஏன்னா பேசவும் கூட மாட்டேங்கிறாங்க இப்போல்லாம். இப்போ வந்து எல்லா வீட்லேயும் வந்து பசங்க பேசுகிறதில்ல, பிள்ளைங்க பேசுகிறதில்ல, தனிமைப்படுத்திடுறாங்க. முதிய அறுபது வயசு ஆச்சுன்னா அதுக்கு மேலே ரொம்ப தனிமைப்படுத்தியிருக்காங்க நிறையா வீட்டில். ஒவ்வொரு வீட்டில் நல்லா தான் இருப்பாங்க, எல்லார்த்தையும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு வீட்டில் இவ்வளவு தனிமைப்படுத்தி அந்த மாதிரி பண்ணுறாங்க. அது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தானுங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ மனசு கஷ்டமாக, மனசு இறுக்கமாக இருக்குது. அதெல்லாம் இந்த மாதிரி நம்மளுக்கு வரும்போது எவ்வளோ கஷ்டத்தை தாங்கிக்கோணும். இதையெல்லாம் தாங்கிட்டிருக்கிறது வந்து ரொம்ப கொடுமையான கஷ்டம்னா கொடுமையிலும் கொடுமை, ரொம்ப கொடுமையானது. இந்த மாதிரியெல்லாம் அவங்க பண்ணக்கூடாது. ஆனால் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறது, நம்ம தாங்கிட்டு தான் இருக்கிறோம். வயசான காலத்தில் நம்ம தாங்கிட்டு தான் இருக்கிறோம். எதை எதை தாங்கணுமோ அதை எதை தாங்கித்தான் ஆகணும். வயசாகிடுச்சுன்னா, ஆனால் அறுபது வயசுக்கு மேலே நம்ம வந்து மரணத்தை விட கொடுமையான இந்த கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கிறது ரொம்ப கஷ்டமானது. நன்றி, வணக்கம்.